ஆ. காலையில் ஒரு வகுப்பு முடிஞ்சுது. ஆ. சரி. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு.
ம்.
எப்பொருள் எத்தன்மையானும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. இரவு எப்படி தூக்கம் வந்தது?
இன்னைக்கு தூக்கம் இல்லை சாமி.
ம். சரி, எதனால?
12 மணி வரைக்கும் இருமல் ஜாஸ்தி, இருமல் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆ.
ம்.
அதவே போடுங்க. அதே அதே அதையே போடுங்க. அதவே போடுங்க. உள்ள இருக்கிறது வெளியே வந்துட்டே இருக்கணும். இரும்பி இரும்பி அது வெளியே போயிடும்.
என்ன எலுமிச்சம்பழமா?
அதவே போட வேண்டியது. எலுமிச்சம்பழம் நீர் இன்றைக்கி அப்படியே போடுங்க.
ம். எலுமிச்சம்பழம், உப்பு, தண்ணி.
எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். போட்டு அதுவே போதும். அதே சாயங்காலம் வரைக்கும் பண்ணுங்க.
ம். அப்புறம்
சாயங்காலம். ஆ.
நேற்று நான் மேக்ஸிமம் ஒரு பில்டிங் மேலே ஒரு 80 மெட்டில் ஏறணும்.
ம்.
ஒரு முறை ஏறினேன். நேற்று 3 முறைக்கு மேலே ஏற முடியல, அதே டயர்ட் ஆயிடுச்சு.
ம். ம்.
நேற்று பேசலாம் இருந்தால் மறந்துட்டேன்.
ஆ.
ஏறத்துக்கு அதே ஒரு 5 லிட்டர் can எடுத்துட்டு ஏற முடியல.
ஆ.
ஒரு லிக்விட் வாங்கிட்டு போனேன், 5 லிட்டர் மேலுக்கு எடுத்துட்டு போனேன் 4வது ஃப்ளோருக்கு.
ம். ம்.
கஷ்டமாயிடுச்சு. தலை மேலே வச்சிருந்தா எடுத்துட்டு போகணும்.
ம். ஆரோக்கியம் எப்படி? ஆரோக்கியம் எப்படி இருக்கு?
ஆரோக்கியம் ஓடானுக்குது. மெட்டில் ஏறும்போது அதுக்கு முன்னால மெட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக ஏறிடுவேன். நேற்று வந்து கொஞ்சம் அப்படியே இருக்குது.
ம். ஆமாம், போதையில் ஏறுறதுக்கும் சுத்தத்தில் ஏறுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது வந்து உடம்பு சுத்தமாகும் பொழுது ஏறும். அதெல்லாம் ஆமாம், உடம்பு சுத்தம்.
ம்.
நம்ம உடம்பு ஆரோக்கியம் தான் முக்கியம். உடம்பு ஆரோக்கியம். அதை உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலம் மேலானது. உடல் பலம் வேற, ஆரோக்கியம் வேற. உடல் பலம் வேற, ஆரோக்கியம் வேற.
ஆரோக்கியம்.
ஆ.
இந்த இருமல் தான்.
உடல் வலி உடல் வலிமை வந்து சித்த நேரம் தான் இருக்கும்.
சொல்லு.
உடல் வலிமை என்பது சித்த நேரம் தான். ஆரோக்கியங்கிறது 100 வருஷத்துக்கு இருக்கணும். யாரும் உடல் வலிமை யாருக்கா உடல் வலிமை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆரோக்கிய வலிமை தான் நிரூபிக்கணும். உடல் வலிமை வேற, ஆரோக்கிய வலிமை வேற. வலிமை வேற. என்னது?
ம். உடல் வலிமை வேற, ஆரோக்கிய வலிமை வேற.
ஆரோக்கியம் வேணுமா, உடல் வலிமை வேணுமா?
ஆரோக்கியம் தான் வேணும்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். புரியுதா?
ம்.
அப்ப அந்த உடல் பலம் என்பது கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அப்புறம் காணாம போயிடும். ஆனா ஆரோக்கியம் என்பது நீ நினைக்கிற வரைக்கும் கூட வரணும்.
ம்.
அப்ப யாராவது இப்படி பேசியிருக்காங்களா? ஒருத்தரும் கிடையாது. ம்.
இரும்பு இரும்பு இந்த தலை மேல அப்படியே விண்ணு விண்ணுன்னு கன் கன்னு இருமல் வரும்போது தலை விண்ணு விண்ணுன்னு ஒரு இன்ஜெக்ஷன் ஆனா ஒரு இன்ஜெக்ஷன் ஆனா போட்டுக்கலாமான்னு ஒரு யோசனையில இருக்கிறேன்.
அவ்வளோ போட்டேன்னா அவ்வளோ போட்டேன்னு உள்ள நின்றுக்கும், அவ்வளோதான்.
போட்டா உள்ள அது அப்படியே நின்னுடுன்றீங்களா?
நின்னுட்டு அது புற்றுநோயா மாறும்.
போடாதுன்றீங்களா?
அப்படி நான் சொல்ல மாட்டேன். அது போட்டால் புற்றுநோயில, அது போட்டால் என்ன நோயை வேணாலும் மாறலாம். பின்னாடி புற்றுநோயா மாறும், சக்கரை நோயா மாறும், டிவி நோயா மாறும், என்ன வேணாலும் மாறும். என்னது?
ம்.
எந்த நோயை வேணாலும் மாறலாம். எந்த நோயை இப்போ எந்த நோயை மருந்து என்பது நோயை அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்காது. அழுத்தி வச்சு நோய்களை அதிகமாக்கும். மருந்து என்பது நோயை அழுத்தி வச்சு நோயை அழுத்தி வச்சிடும், அப்புறம் நோய் அதிகமாக்கும். 100ஆம் பக்கத்தில் இருக்குது, நான் சொல்றேன். புரியுதா? மருந்து என்பது நோயை அழுத்தி வைத்து பின்னாடி என்ன ஆகும்?
புரியுது.
நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடும். அழுத்தி வைப்பதை போல நோயை நல்லாக்குவதை போல, நோய் நல்லாக்குவதை போல, நோயை நல்லாக்குவதை போல அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்கும். திருப்பி சொல்லு.
நோயை அழித்து வைத்து பின்னர் அது விற்பனையில் எந்த வியாதியாக மாறிவிடும்.
ம். இப்ப இன்னைக்கு நல்லாகிற மாதிரி தெரியும், நல்லாகிற மாதிரி தெரியும். இப்ப போட்டீங்கன்னா நல்லாகிற மாதிரி தெரியும்.
ம்.
ஆனா என்ன பண்ணாது?
அது அப்படியே ஸ்டாக்கா இருக்கும்.
உள்ள இருந்து என்னவா மாறும்? பல நோய்களாக மாறிவிடும். அப்ப உனக்கு எதை நீ விரும்புற? பல நோய்கள் வர விரும்புறாயா?
இல்லங்க.
எதை விரும்புற நீ? இதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்ப இப்படித்தான் உலகம் தப்பான வழியில போயிட்டு இருக்கு.
ஆ.
இது உங்க உடம்பு சொந்த மருத்துவமா உள்ள இருக்குது.
ம்.
பல உள்ள ஏன் இருக்குன்னா உள்ள விஷம் இருக்கு. இவ்வளவு வரைக்கும் சாப்பிட்ட விஷம் பூரா வெளியே போகுது.
ம்.
விஷத்தை உடைச்சு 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 வெளியே போகுது. உடைச்சு உடைச்சு உடைச்சு
வெளிய போகுது.
அது வந்து வந்து போய் போய் நின்று போயிடும். அப்போ இது வந்து அப்படியே விஷத்தை வெளியேற்றுற முறை, விஷத்தை வெளியேற்றுற முறை. உடம்பு தானா விஷத்தை வெளியேற்றிட்டு இருக்கும். உடம்பு உள்ள உள்ள எங்க வந்துச்சு? உள்ள சேர்ந்துருச்சு. உள்ள ஏற்கனவே இருந்து அதை உடச்சி உடச்சி வெளியே கொண்டு வரும். இது வந்து விஷத்தை வெளியேற்றுற காலம், விஷத்தை வெளியேற்றுற காலம். உள்ள விஷம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். விஷம் குறைஞ்சி வச்சுன்னு சரி, நாம இந்த விஷத்தை போடுறது இல்லையே, சுத்தப்படுத்துறோம் இல்லையா? சுத்தப்படுத்துறப்ப வெளியே வருது. சுத்தப்படுத்துறப்ப
வெளிய வருது.
இதெல்லாம் அடிப்படை விஞ்ஞானம். இந்த மாதிரி 12 வருஷம் பேசணும். எத்தனை வருஷம்?
12 வருஷம்.
ஒரு நாள் எல்லாம் புரியாது, தப்பிச்செல்லாம் போக முடியாது.
ம்.
விருப்பப்பட்டா இருக்க, விருப்பப்பட்டாதான் இது. தொடர்ந்து உடம்பை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா 12 ஆண்டு சொல்றது கேட்கணும்.
ம். இது எத்தன நாளைக்கு இருக்கு சார் இந்த இரும்பலு? ஜல்தி வெளியாயிடுமா?
உள்ள சளி, உள்ள உள்ள விஷம் இருக்கிற வரைக்கும்.
ம்.
உள்ள விஷம் இருக்கிறது யாருக்கு தெரியும்?
ம். யாருக்கும் தெரியாது.
நீ நீங்க நீங்க போட்டிருக்க விஷயம் உங்களாலதான் வந்தது.
அதனால எதுவும் பாதிப்பு வராது இல்லையா? இருக்கிறது வெளிய வரணும்.
என்ன பாதிப்பு வருங்கிறீங்க?
இந்த இந்த தலை விண் விண்ணுன்னுதே அதனால கேட்டேங்க. வேற என்ன இல்ல.
ஆ, தலை வெண்ணு வேணுங்க.
இரும்பல் வரும்போது தலை விண்.
ஆமா. ஆமா. அப்ப நரம்பு அதிருதுன்னு அர்த்தம். அப்ப நரம்பு அதிர்த்து தான் பண்ணணும்.
ம்.
நரம்பு இரும்பல்னா நரம் அதிரத்தான் செய்யும். மற்ற வழியில வருதா? மூளை தானே வலிக்குது. மற்றதுல என்னாச்சு? கை கால் வலி, மூட்டு வலி அதெல்லாம் என்னாச்சு?
அதெல்லாம் இருக்குது. மீடியமா இருக்குது.
ஆ?
ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் வலி ஆகுது. உடம்பு பாடியெல்லாம்.
முன்னத்திற்கு முன்னத்திருக்கிறது அதிகமா இருக்குதா, குறைஞ்சிருக்குதா?
முன்னத்தோட கம்மியாகுது.
அதுதான். முன்னத்தை விட கம்மியா இருக்கு. இப்ப அதுதான். ஓ, இப்படித்தான் இப்படித்தான் எல்லாமே இப்படித்தான். ம்.
ம்.
அப்போ உள்ளே இருக்கிற குறையுதுன்னு அர்த்தம். அதில் வந்து தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 19வது பாடத்தை படிச்சீங்கன்னா சரி, 19வது பாடத்தில் இருக்கு. 19வது பாடத்தில் உடம்பு அதை போய் பாருங்க. உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் இல்லை, 47 பாடத்தில் 19வது பாடத்தை படிச்சீங்கன்னா எல்லாமே சொல்லியிருக்கேன்.
நேத்து தான் வந்துச்சு. அந்த புக்கு வந்து கிடைச்சிருக்குது. நான் ஒன்னும் பார்க்கல.
ஆ.
நான் அம்மாவை பார்க்கலான்னு இப்ப வாணியம்பாடி வந்து இருக்கிறேன்.
ம். அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். அந்த 19வது பாடத்தை படிங்க. 19வது பாடத்தை படிங்க.
ம்.
19வது பாடத்தை படிங்க. தெரியலன்னா 19வது நம்ம வந்து பேசியிருக்கேன் இல்லையா?
ம்.
47 பாடம் பேசியிருக்கேன் இல்லையா? அந்த 47 பாடத்தில் 19வது பாடத்தை அவன் படிச்சு காட்டிடுவான். படிச்சு
காப்பி எடுக்கிறீங்க.
அதில் இருக்கே இல்லையா? அதில் இருக்கு. இதுலயும் அவனுக்கு எல்லாம் வந்துருச்சு.
ஆ. 19 பாடம் செக் பண்ணி பார்க்குறப்ப இன்னைக்கு.
அதில் இருக்குது. 47 பாடத்துல 19 அப்படியே பார்த்துட்டே வந்து 19வது பாடம். நீ புத்தகத்தை வச்சுக்க படிச்சிங்க. அப்புறம் வாத்தியார் வீட்டுக்கு வந்தாச்சு. வாத்தியார் வீட்டுக்கே வந்தாச்சு.
ம். வீட்டுக்கு வந்தாச்சு.
இதுதான் புத்திசாலித்தனம். இதான்
புத்திசாலித்தனம்.
புத்தகத்தையும் பார்த்துக்கோ, அந்த பாடத்தையும் படிச்சுக்கோ. பாடத்துல தெளிவாக சொல்லியிருப்பேன், எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும் தெளிவாக சொல்லியிருப்பேன். படிக்க தெரியாதவங்க கூட செஞ்சிடலாம். ஏன்னா தமிழ் தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா கோயிந்தா தான் சவுண்டு தான் அடிக்கணும். சங்கு தான்.
எதுக்கு செங்கு சார்?
தமிழ் திறனை சங்கு தான், சாவு தான். தமிழ் திறனை சாவு தான்.
ஓ! ஆ.
சாவடிச்சு மோளம் கொட்டிட வேண்டியதுதான். சாவடிச்சு போய் சேர்ந்துருவான். எதுக்கு எப்படி இருந்தாலும் செத்துத்தானே தீரணும். இதுல தப்பிச்சு போறது வேற, சாகிறது வேற. சரி, தப்பிச்சு போறது சரி. இப்படி செய்யறப்ப என்ன ஆகும்? 19வது படத்தை படிச்சு காட்டுறேன். மணி 5 நிமிஷம் படிச்சுட்டு முடிச்சுக்கலாம். ம். இதுக்காக 19ஆம் பாடத்தை படிச்சுக்காம பாருங்க. இல்லை, 19ஆம் பாடம்.
ம்.
19ஆம் பாடத்துல 143, 143.
43.
அதில் படிச்சு பாருங்க. 143 எழுதி வச்சுக்கோங்க. 143 அவ்வளோதான். 19ஆம் பாடம் 143.
சரி.
ஓ ஆமாம், 143 எடுத்து படிச்சு பாருங்க. யாருக்கு தமிழ் படிக்க தெரிஞ்சா படிச்சு. யாருக்கு தமிழ் படிக்க தெரியும்?
எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஏன் என்ன படிச்சிருக்க? அஞ்சாவதா? அஞ்சாவதா நாலாவதா?
அவங்க 10வது படிச்சுக்கிறாங்க.
எந்த ஊர்ல படிச்சாங்க?
படியது.
அப்ப அவங்க படிச்சு காட்டட்டும். சரி, உயிர் என்பது ஒரு சக்தி. அதை பத்தி படிச்சு காமிச்சிடறேன். உயிர் என்பது சக்தி. எத்தனாவது பாடம்? 19வது பாடம். என்னது?
19வது படம்.
அவ்வளவுதான். 19வது பாடத்தை எடுத்து படிச்சா சரியா போயிடும். அது ஒரு பக்கம் தான் இருக்கு.
ம்.
இது என்ன பண்ணுதுன்னா, உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை தாங்க, அந்த சக்தி, உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தி வந்து உடம்புல உட்கார்ந்து இருக்குது. அந்த சக்தியை தாங்க முடியலன்னா சாவு வந்துடும். அந்த சக்தியை தாங்க முடியலன்னா சாவு வந்துடும்.
உடம்புக்கு சாவு.
ஏன் நீ சாவுல? சக்தியை வந்து தாங்குற அளவுக்கு உடம்பு இருக்குது. நான் ஏன் சாவுல? நான் வந்து சக்தியை தாங்குற அளவுக்கு எனக்கு என்ன இருக்குது? உடல் தூய்மை இருக்கு. உடல் தூய்மையா இருக்கிறனால சக்தி உள்ள உட்காந்துருச்சு. உடல் கெட்டு போச்சுன்னா சக்தி வெளியே போயிடும். ரத்தம் கெட்டு போச்சுன்னா சக்தி வெளியே போயிடும். ரத்தம் கெட்டு போச்சுன்னா
சக்தி வெளியே போயிடும்.
ஏன் எல்லாரும் சாகுறாங்க? ஏன் எல்லாரும் சாகுறாங்க?
உடம்பு கெட்டு போனதுனால சாகுறாங்க.
ரத்தம் கெட்டு போயிடறனால நேர ரத்தமும் குடலும் கெட்டு போச்சு. ரத்தமும் பெருங்குடலும், ரத்தமும் பெருங்குடல் கெட்டு போனால் சாவு வந்துடும். எனக்கே சாவு வரல, ரத்தமும் பெருங்குடலும் கெடவில்லை. உனக்கே சாவு வரல, ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போகல, கெட்டு போகல. இப்ப ஏன் அந்த உள்ள இருக்க நோயெல்லாம் வருது? உள்ள இருக்க நோயெல்லாம் வெளியே கொண்டு வருது. அப்ப என்ன பண்றான்? அப்ப நீ இதே மாதிரி நீர் பயிற்சி செய்யற, திரவ பயிற்சி. இப்ப நீர் பயிற்சி கிடையாது, திரவ பயிற்சி பண்ணிட்டே வந்தோம்னா சரியாயிரும். திரவ பயிற்சி பண்ணிட்டே வந்தா
சரியா போயிடும்.
எலுமிச்சஞ்சாறு, மாங்காய் சாறு, நெல்லிக்காய் சாறு கூட போட்டுக்கலாம். இன்னைக்கு ஒரு நெல்லிக்காய் சாறுல போட்டு, நெல்லிக்காய் ஒரு 4 நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து போட்டுக்கோ. 5 நெல்லிக்காய் வாங்கி அரைச்சி தண்ணியில் கலந்துக்கோ.
ம். ம். ம்.
5 நெல்லிக்காய் 6 நெல்லிக்காய் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து அந்த கொட்டையை எடுத்துட்டு அப்படியே அரைக்கணும்.
ம்.
அரைச்சி தண்ணியில் ஊற்றிடு. தண்ணியில் ஊற்றி 1 லிட்டர் 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்புக்கல் போட்டுக்கோ. அதுவே சாயங்காலம் வரைக்கும் குடி, சரியாக போயிடும்.
ம். சரி.
சாயங்காலம் மட்டும் கொஞ்சோன்னே மூணு ஏதோ காய் வாங்கி ஏதோ ஒரு காய்ட்டு வாங்க. ஒரு புடலங்காய், பீக்கங்காய், அவரைக்காய், நிறைய அவரைக்காய் வாங்கிட்டு வந்து பொரியல் பண்ணி சாப்பிடு.
ம்.
வேக வச்சு, நல்லா வேக வச்சு தாளித்து சாப்பிடு.
சரி.
அவரைக்காய்,
ம்.
அவரைக்காய் பூசணிக்காய் இருந்தாலும் வாங்கிட்டு வா. பூசணிக்காய் சாம்பாரில் பருப்பு குழம்புல போடுவாங்களா பூசணிக்காய்?
ம். சரி.
பொங்கல் அன்னைக்கு வரதில்ல பூசணிக்காய்.
ஆ. ஆ, பச்சை பூசணிக்கா.
பச்சை வரும், ஆரஞ்சு வரும், எல்லாம் உள்ள பார்த்தா அப்படியே அருமையாக இருக்கும். காய் இனிப்பாக இருக்கும்.
ம். சரி. ம். சரி.
நல்ல இனிப்பு. அதை வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிடு. அது அது பெங்களூர்ல கர்நாடகாவில் இத்தச்சோடெல்லாம் இருக்குது. சின்ன இத்தச்சோடு சைஸ் எல்லாம் இருக்குது. இத்தச்சோடெல்லாம் இருக்குது.
ம். ஆமா. ம்.
இத்தச்சோடும் இருக்குது, இத்தச்சோடும் இருக்குது. அது கிடச்சா வாங்கிட்டு வரலாம். அது 2 துண்டு வாங்கிட்டு வந்தால் போதும். நல்ல சின்னதாக ஒரு காய். அது அப்படியே நல்லா வேக வச்சு கடலப்பருப்பு உளுந்து போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிச்சு விட்டு இவ்வளோ சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு.
ம்.
அருமையானது. சாப்பிட்ற ருசியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு பயங்கர ருசியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு
ருசியா இருக்கும்.
சாப்பிடும்பொழுது கொஞ்சம் எலுமிச்சை பழ சாறு மேலே புழிஞ்சிக்கிட்டே ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஒரு 6 மணிக்கு சாப்பிட்டேன்னு முடிஞ்சு போச்சு. அந்த அப்படி போப்ப அந்த கபம்லாம் சரி, 3 நாள் கபம் சரியாயிரும்.
3 நாள இன்னைக்கு என்ன இன்னைக்கு நெல்லிக்காயில பண்றேன், நெல்லிக்காய் சாறுல பண்றேன்.
சரி. கவனம் சரியா போச்சு.
நெல்லிக்காய் சாறு பண்ணிட்டு இன்னைக்கு அந்த பூசணிக்காய் பொரியல் 3 நாளைக்கு பூசணிக்காய் பொரியல் புரியுதா? 3 நாளைக்கு சாயங்காலம் ஒரு இடையில எதுவும் கிடையாது, இடையில.
ம். சரி.
ஆமா.
இடையில எதுவும் இல்ல. சாயங்காலம் மட்டும் தான்.
பூசணிக்காய் பொரியல் இடையில ஏதாவது படிச்சதுன்னா அந்த கருப்பட்டி வாங்கி அல்ல வெல்லம் சாப்பிட்டுக்கோ. வெல்லம் 30 40 கிராம் 50 கிராம் வெல்லம் சாப்பிட்டுக்கோ.
சரி.
இடையில பசிச்சதுன்னா
அதான் இருமலாக்குது. அந்த இருமலுக்கு பயந்து தான் அந்த வெல்லத்த அவாய்ட் பண்றதான்னு யோசனை பண்ணேன்.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது உள்ளே இருக்கிறது வெளியே கொண்டு வருது, உள்ளே இருக்கிறது வெளியே வருது.
அப்படி. சரிங்க, சரி. ஓகே.
இல்லைன்னா எலுமிச்சை அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அது சந்தேகம் கிடையாது. உங்களுக்கு அச்சம் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒன்றும் பண்ண பயம் இருந்தால் ஒன்றும், பயம் இருந்தால் இல்லை ஒன்றும் பண்ண முடியாது. பயம் இருந்தால்
பய பயத்துக்கு இல்ல. இப்ப சாப்பிடல ஒரு வெல்லம்.
அது ஒன்றும் பண்ணாது. நான் வந்து காலையில் வெல்லம் சாப்பிட்டேன், ஒன்றும் பண்ணலையே.
ம்.
நான் 20 நான் 30 வருஷமா எல்லாம் சாப்பிட்டு இருக்கேன், நான் ஒன்றும் பண்றது இல்லையே.
சரிங்க. ஓகே. அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு பாடிக்கு.
ஏன் உங்க ஊர்ல அந்த என்ன காடேஸ்வரர் கும்டேஸ்வரர் என்ன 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 கும்டேஸ்வரர் அங்கே போய் காடேஸ்வரர் கோயிலுக்கு போய் அந்த வெல்லம் சாப்பிட்டு தான் அந்த ஒன்றும் பண்ணலையே. அங்கே ஒரு நாலஞ்சு வேளை சும்மா எடுத்துட்டு வந்துட்டேன். வெத்தலை இருக்கிறது பூரா நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு காயத்துல சுற்றி நான் ஒரு 5-6 வெள்ளம் இருந்தது. அட காமாட்டிங்களா நான் பார்த்த அட ஒரு வெள்ளமே 10 ரூபா வரும், 5-6 வெள்ளம் 50 ரூபா ஆச்சு.
ம். ம்.
எடுத்து வாயில எடுத்து காயத்துல சுற்றி நான் போக வந்தேன். 2 நாள் பூரா தின்னுட்டே இருந்தேன். 2 நாள் பூரா அந்த 5, 2 நாள் பூரா அந்த 5 கருப்பு, இந்த 5 அச்சு வெள்ளம்.
நல்லதுதாங்க.
ஒரு அச்சு வெள்ளம் எப்படியும் 100 125 கிராம் இருக்கும். 100 கிராம் 150 கிராம் இருக்கும்.
ஆ.
எவ்வளோ இருக்கும்?
ஆமாங்க. 150 கிராம் ஒரு பீஸு.
150 கிராம் கிட்டத்தட்ட 6 கருப்பட்டி. எத்தனை 6 அச்சு வெள்ளம் எடுத்தேன்.
ஆ.
அந்த மரத்தை சுத்தி வச்சிருந்தாங்க. பூரா எறும்பேறிட்டு இருக்குது, பூரா எறும்பேறிடுச்சு. அதுல நாலனா வேற, எட்டனா வேற. அடே அப்ப எட்டனாவா ஒரு ரூபா காசு, ஒரு ரூபா காசு, ஒரு அச்சு வெல்லம், ஒரு வெத்தலை, அத்தனையும் எடுத்துட்டேன் நான்.
ம்.
தினம் அந்த கோயிலுக்கு போனேன்னா தினம் எனக்கு 5 ரூபா சம்பாரிச்சிருவேன்.
ம்.
சும்மா போனா 5 ரூபா கிடைச்சிடும்.
ம்.
எத்தனை
சும்மா போனா ரூ. 15.
15 ரூபாய் வச்சுட்டு வந்திருக்காங்க கோமாளிங்க. என்னது
ம். கோமாளிங்க.
இந்த கோமாளி நான் போனேன்னு வச்சுக்க, எனக்கு சாப்பாடு செலவு காச்சு, டீ செலவு காச்சு, வாழைப்பழம் செலவு காச்சு, அந்த 5 ரூபாய் எடுத்துக்கலாம், அச்சு வெள்ளம் தின்னுக்கலாம். வெளியே வரப்போ ஒரு 5 ரூபாய்க்கு கணிச்ச படத்துல 5 ரூபாய் கூட இவ்வளவு கொடுப்பான், அதை வாங்கி தின்னுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. ஜாலியா இருக்கலாம். காசு காசு வச்சு சாப்பாடு சாப்பிட போச்சு. நமக்கு கும்பிட்டேஸ்வரர் காடேஸ்வரர் நமக்கு சாப்பாடு போடுறாரு. அது புத்தியை பயன்படுத்தணும். என்னது
புத்திய பயன்படுத்தும்.
அப்புறம் அந்த அந்த அதே வெத்தலையை வந்து அதே வெத்தலையை தின்னுக்க வேண்டியதுதான். அது அதே வெத்தலையே தின்ன முடிஞ்சு போச்சு. நல்ல மென்று மென்று சாப்பிட்டா அது வயிறு சுத்தமாயிரும்.
சாப்பிடு.
பச்சை பயங்கரமான சத்து வேற. இத்தனை இருக்குது அதுல. என்னது
இத்தனை இருக்குது.
ஆனா ஒரு அளவும் இல்லாம வயிற்றை போட்டுக்கிட்டு சக்கரை நோயை காப்பாத்து, மூட்டு வலியை காப்பாத்துன்னு தெரியாது. தமிழே தெரியாது. என்ன பண்ணித்தாரு காட்டு மிராண்டி. தமிழ்நாட்டுக்காரனுக்கு தமிழ் தெரியாது. தமிழ்நாட்டுக்காரனுக்கு
தெரியல.
இது மற்றவெல்லாம் கோமாளி, இவெல்லாம் முட்டா, மற்றவெல்லாம் கோமாளி, இவன் அறிவாளி நினைச்சிடாது, இவன் நம்பர் ஒன் முட்டாள். புரியுதுங்களா? திருக்குறள் ஆராய்ச்சி பண்ணியிருந்தா, திருக்குறள் ஆராய்ச்சி இருந்தா இந்நேரம் அவன் விண்வெளியில வீடு கட்டி வாங்கியிருந்திருப்பான். திருக்குறளை மறந்தானுங்க, நாசமா போயிட்டானுங்க. திருக்குறளை மறந்தான், திருக்குறளை மறந்துட்டானுங்க, தப்பு தப்பா அர்த்தம் பண்ணிட்டானுங்க. எல்லாம் இப்படிதான். இப்ப திருக்குறளை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப அதனாலதான் தைரியமா அடிக்கிறேன். என்னது?
தைரியமா நிக்கிறேன்.
நீ எவனா சொல்லுவானா, ஐயோ நெல்லிக்காய் தண்ணி போடியே, சாயங்காலம் மட்டும் பூசணிக்காய் சாப்பிடு, 3 நாளைக்கு சாப்பிடு, சொல்ல சொல்லுங்களா பார்க்கலாம். ஒருத்தனாவது சொல்ல சொல்லுங்க. இந்தியாவில இருக்க ஒருத்தனாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இருபடக்கான
அது நைட்ல தான் ஜாஸ்தி. பகல்ல எப்பனா ஒரு டைம் வந்துட்டே இருக்கும். இந்த எலுமிச்சை பழம் தண்ணி எப்ப குடிக்கிறேன்னா, அப்போ ஒரு 2 நிமிஷம் ஸ்டார்ட் ஆயிடும்.
ம்
அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு திரும்ப நிக்கும்.
ம் நின்று போயிருது. அப்ப அது வெளியே கொண்டு வருது, நின்று போகுது. அப்ப அதே தான், அதே தான், அதே தான். இன்னைக்கு போட்டு பாருங்க.
ம், சரி.
இன்னைக்கு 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 நெல்லிக்காய் தண்ணியில போட்டு பாருங்க. இல்ல மாங்காய் தண்ணியில கூட போடலாம். மாங்காய் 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 தண்ணியில போடுங்க.
ம். மாங்காய் எப்படிங்க போடணும்?
மாங்காய் ஒரு மாங்காய் பெரிய மாங்காய் எடுத்துக்க வேண்டியதை, கொட்டை எடுத்து போட்டு அப்படியே அரைக்க வேண்டியதுதான். மிக்சியில போட்டு அரைக்க வேண்டியதுதான்.
ஆ அரைச்சிட்டு.
அரைச்சிட்டு அரைச்சிட்டு 1.5 லிட்டர் தண்ணியில் ஊத்திட வேண்டியதுதான்.
ம். சரி, ஓகே.
அரைச்சதை அப்படியே அப்படியே கலக்கி, அரைச்சதை அப்படியே கலக்க வேண்டியதுதான்.
ம். சரி, சரி.
ஒரு அரை பச்சை மிளகா போடு, கொஞ்சம் ஒரு அரை பச்சை மிளகா போட்டுக்கணும் அரைக்கிறப்ப.
மாங்காய் மரம் அரை பச்ச மிளகா. ம்.
போட்டு உப்பு காரம் வந்துடும். அரை அரை பச்சை மிளகா போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் உப்புக்கள் போட்டால் முடிஞ்சு போச்சு. அது மாங்காய் தண்ணி, அருமையான தண்ணி. என்னது?
அருமையான தண்ணி.
பானத்துக்கு பானம் மாதிரி சுறுசுறுப்பாக சளி பூரா வெளியே எடுத்துரும். இப்போ மாங்காய் நிறைய வந்துட்டு இருக்கு.
ம். சரிங்க.
அங்க எங்க பார்த்தாலும் மாங்காய், எல்லா வீட்லயும் மாங்காய் மரம் வச்சிருக்காங்க. பார்த்தா பெங்களூர் நிறைய வீட்டுல மாங்காய் மரம் இருக்கு. சும்மா காய்ச்சி காய்ச்சி
இல்லப்பா, நான் இங்கே மரம் இருக்குது. அதுல ஒரு காய் எடுத்துர்றேன்.
நிறைய கீழே விழுகுது. நிறைய காலையில பார்த்து கீழே விழுந்து கிடக்கு.
ம்.
அந்த காய் போகுது. நிறைய மாங்காய் மரம் வச்சிருக்காங்க. பரவாயில்ல. அடே எங்க அப்பா, நான் அந்த பசவா நகர், பசவனா நகர், எங்க பார்த்தாலும் மாங்காய் மரம் எக்கச்சக்கமா இருக்கு. மாங்காய் மரம் அது பாட்டு காய்ச்சி காய்ச்சி கீழே விழுந்து கிடக்குது. அணில் பாரி சாப்பிட்டு கிடக்குது. அடே எங்க அப்பா, அது போதுமையா. நாளைக்கு பொரிச்சு வச்சு காட்டு, நிறைய கிடக்குது. பொரிக்கிறதும் இல்லை, யாரும் எடுக்கிறதும் இல்லை. யாரும் ஒரு அணில் கடிச்சு வச்சிருந்தா, அந்த அணில் கடிச்சது ரொம்ப நல்லது.
எடுக்கிறது
அணில் கடிச்சதான்.
ரொம்ப நல்லது.
ஆனா அது அது என்ன தேர்வு பண்ணிருக்குது, இது நல்லதுன்னு அதுக்கு தெரியுது, இது நல்லதுன்னு தெரியுது, அது போதும். அது ஒரு 5-6 காய் எடுத்து வச்சுக்கோ, 5-6 காய் எடுத்து வச்சுக்கோ.
ம்.
அப்படி சீவி விட்டு சீவிடு அந்த இடத்துல அணில் போட்டு சீவிட்டு கழுவிட்டு சுத்தம் வச்சுக்கோ.
எடுத்து. ம்.
அதை எடுத்துரு. அந்த கொட்டை தேவையில்லை. அந்த சதையை மட்டும் அப்படியே அப்படியே பொடி பொடியே நறுக்கி போட்டு மிக்சியில் நல்லா நெகு நெகுன்னு அரைச்சிடணும்.
ம்.
நெகு நெகுன்னு அரைச்சிடணும். அரைச்சி ஒரு 1.5 லிட்டர் தண்ணியில கலக்கிடணும்.
அரைச்சிட்டு. ம்.
சரி. ஓகே.
ஆமா, ஒரு அரைக்கிறப்ப ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிரு.
சரி.
அப்புறம் உப்புக்கள் போட்டுக்க. எல்லாச்சும் உப்புக்கள் போட்டால் இனிப்பு காரம் புளிப்பு, இனிப்பு காரம் புளிப்பு எல்லாமே இருக்கு. இனிப்பு இருக்கு, உப்பு இருக்கு, காரம் இருக்கு, புளிப்பு இருக்கு. வேற என்ன வேணும்? அருமையா இருக்கு. பசி எடுக்காது, மயக்கம் வராது, கிறுகிறுப்பு வராது, சோறு வராது, ஒன்றும் வராது. சாயங்காலம் பூசணிக்காய் பொரியல் உணவு அருமையா இருக்கும், சாப்பிட்றதுக்கு அற்புதமா இருக்கும். ஒரு அப்பளம் கிப்பளம் வச்சு சாப்பிட்டுக்க. அது சாப்பிட்றப்ப அப்பளம் வச்சுக்கோ, ஏதாவது ஊறுகாய் வச்சுக்கோ, ஒரு வடை வச்சுக்கோ, சாப்பிடு. இப்போ மூஞ்சி மாறிட்டு நல்ல மூஞ்சி அப்படியே வட்டிஞ்சிட்டு வருது மூஞ்சியெல்லாம்.
வெடிஞ்சிட்டு வருது.
ம். சரி. அப்ப இதுதான் அந்த விஷயம். அப்ப இப்ப இன்னொன்னு தெரியும், இந்த பசி கட்டுப்பாட்டுல வந்துடுது, பசி கட்டுப்பாட்டுல வந்துடுது, தாகம் கட்டுப்பாட்டுல வருது. சாதாரண விஷயம் இல்லை. பசியும் கட்டுப்படுத்தணும், தாகத்தையும் கட்டுப்படுத்தணும், நோயையும் குறைக்கணும். நோயும் இது நோய் மாதிரி இப்ப நீங்க சொல்றதுல நோய் மாதிரி, நோய் மாதிரி இருந்து வெளியே போயிடும்.
குறைக்கணும்.
ஏன்னா இதுல வெளியேற்று உடம்பு இந்த மாதிரி சுத்தப்படுத்துகின்றப்ப உடம்பு வெளியேற்றிட்டே வரும். சொறி சிரங்கு வரும், காய்ச்சல் வரும், தலைவலி வரும், சொறி சிரங்கே வரும். என்னது? சொறி சிரங்கெல்லாம் வரும்.
சரி, சரி.
சொறி சிரங்கு, சொறி சிரங்கு வந்துட்டாவே அந்த ஓட்ட வழியாக அந்த விஷத்தை வெளியேற்றுதுன்னு அர்த்தம். ஏன் சொறி சிரங்கு வருதுன்னா, ஏன் சொறி சிரங்கு காய்ச்சல் ஏன் வருது? எல்லாம் உள்ளே இருக்கிற விஷத்தை உடம்பு வெளியேற்றுது. அதுக்கு நம்ம உதவி செய்யணும். என்னது?
உதவி செய்யணும்.
அப்ப என்ன பண்ணணும்னா சளி இல்லாத உணவை சாப்பிடணும். இப்ப நான் சொல்றது பூரா சளி இல்லாத உணவுகள். எலுமிச்சை சாறு, மாங்காய் சாறு, எலுமிச்சை சாறு, மாங்காய் சாறு, நெல்லிக்காய் சாறு, அரைநெல்லிக்காய் சாறு, எல்லாமே சளியை வெளியேற்றுற உணவுகள். சளியை
வெளியேற்ற உணவுகள்.
அப்ப உடம்புக்கு நீ உதவி செஞ்சு அது வெளியேற்றுது. நீ எலுமிச்சை பழம் சாப்பிட்டு வெளியேற்றுது. இப்ப நீ சாப்பிட்டு பாரு, வெளியேற்றும், நல்லா வெளியேற்றும். இன்னும் கபத்தை நல்லா வெளியேற்றும். அது மலத்திலேயே கொண்டு போயிடணும். மலத்திலேயே மலம் மலம் மலம். சரி, நிறைவு செஞ்சுக்கிறேன்.
ம்.
அதுதான், அவ்வளவுதான். அதாவது கூட நேரமாச்சு. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. நாம் உடலின் தராதரம் உடல் நிலையை பொறுத்தது. நம்மளோட தரம் எப்படின்னா உடல் நிலையை பொறுத்தது. தரம் என்னது? தரம் என்பது அது அதனுடைய ஸ்டாண்டர்டு.
தரம்.
இந்த தரத்தை பொறுத்தது, குவாலிட்டி தரத்தை பொறுத்தது. சரி, நம் உடலின் தனக்குத்தானே குணமாக்கிக் கொள்ளும், உடம்பு தனக்குத்தானே குணமாக்கிக் கொள்ளும் உண்மையை புரிந்து கொண்டு அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். அதாவது தனக்குத்தானே அது குணமாக்கிட்டு இருக்குது, தனக்குத்தானே அது வெளியேற்றுது. ஏன் கபம் வருது? கபம் உள்ள இருக்குது. ஏப்பா வெளியேறுது? அது உடம்பு வெளியேற்றுது. எத்தனை நாளைக்கு வெளியேற்றும்? இருக்கிற வரைக்கும் வெளியேற்றும். அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணணும்? அப்ப அந்த மாதிரி ஏற்கனவே பண்ணது உள்ள அந்த ஏற்கனவே போட்ட உணவு தான் நீ வெளியேறுது. ஏற்கனவே போட்ட உணவு தான் வெளியேறுது.
வெளியேறு.
இப்ப என்ன பண்ற? அது மாற்று உணவு சாப்பிட்ற. என்ன உணவு? சுத்தப்படுத்துற உணவு. ரீசைக்கிள் பண்ற. ரீசைக்கிள் பண்றப்ப இது போகும், அது வெளியேற்றிடும். இது போய் அது வெளியேற்றும்.
மம்முட்டி மம்முட்டி போட்டா தானே குப்பை வெளியே வரும்.
ஆமா.
அந்த குத்து மம்முட்டி போடணும். என்ன அந்த குத்து மம்முட்டி போட, கொத்து மம்முட்டி, கொத்து மம்முட்டி போடணும். கொத்தி மூணு பல்லு இருக்கும். அப்படி போட்டு கொத்துனா தான் அப்படியே அப்படியே வெளியே வரும். ஜேசிபி மாதிரி தோண்டணும். ஜேசிபி மாதிரி.
தோணும்.
அதான் ஜேசிபி கூட பல்லு வச்சிருப்பான். ஜேசிபி பார்த்திருக்கே? கீழே பல்லு இருக்கும். ஆறு பல்லு ஏழு பல்லு வச்சிருப்பான். பார்த்திருக்கே இல்லையா?
6 பல்லு இருக்கு.
பல்லு இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. பல்லு இல்லைன்னா
நடக்காது.
அப்படி பார்ன்னு அப்படி இழுக்கும். அந்த கீறி கீறி கீறித்தான் எடுக்கும். ஏன் வெறும் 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 மம்டி போட்டு அது மண்ணு தான், மணலைத்தான் அள்ளுமே தவிர கடுமையான பொருள் எடுக்காது. வெறும் மம்டி வெறும் இது இருக்கும் மண்ணு, வெறும் மண்ணு அள்ளுறதுக்கு மட்டும் கட்டாயம் அந்த அது வேற. ஆனால் உடைக்கிறப்ப அந்த பல்லு இருக்கணும். உடைக்கிறப்ப
பல்லு இருக்கும்.
இதெல்லாம் புரியுதா இல்லையா? இதெல்லாம் இந்த சின்ன சின்ன இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன உதாரணம் சொல்லணும். சின்ன சின்ன உதாரணம்.
உதாரணம்.
அப்ப நீ என்ன பண்ற? இந்த கெட்டுப்போன உடம்பை மீண்டும் கெடாத உணவை சாப்பிட வேணும். ஏற்கனவே கெட்டு போச்சு. 50 வருஷமா கெடுத்துருக்க. எத்தனை வருஷம் உனக்கு?
50 வருஷம்.
50 வருஷமா தின்னது பூரா வெளியாகுது. 50 வருஷம் தின்ன ஒரு வருஷத்துல வெளியேற்றி ஆகணும். அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் அதுக்கப்புறம் 50 வருஷத்துக்கு சளி வரக்கூடாது. இப்ப இந்த 50 வருஷம் பண்ணது பூரா எல்லா நோயும் போயிடணும்.
ம்.
எல்லா நோயும் போயிடணும்.
போதும்.
ஆமா, உடல் பலம். அதாவது நம்ம பிறக்கிறப்ப வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஆடும் பிறக்குது, மனுஷனும் பிறக்கிறான். ஆனா ஆடு பிறந்தோடனே எந்திரிச்சு ஓடிடுது. மனுஷன் மட்டும் நடக்கிறது இல்ல. இப்ப இங்க நான் மனுஷன் மட்டும் நடக்கிறது இல்ல. நமக்கு அஞ்சு அறிவு தான், ஆட்டுக்கு அஞ்சு அறிவு தான். ஆனா ஆடு எந்திரிச்சு ஓடிடுது, ஆனா மனிதன் எந்திரிச்சு ஓடுறது இல்ல. புரியுதா? அப்ப அங்கதான் நம்ம மாறுகிறோம். அப்ப ஆடு வந்து உடல் பலத்தை அடிப்படையாக கொண்டது. மனிதன் வந்து ஆரோக்கிய பலத்தை அடிப்படையாக கொண்டவன். அதனால நம்ம எந்திரிக்கிறது இல்லை. நம்ம எந்திரிச்சு நடக்கிறது பல ஆண்டுகள் ஆகுது. இப்ப புரியுதா? நமக்கு அஞ்சு அறிவு தான், அதுக்கு அஞ்சு அறிவு பிறக்கிறப்போ. ஆனால் ஆடு மாடு பிறந்தன்னா எந்திரிச்சு ஓடிடுது அரை மணி நேரத்துல, ஒரு மணி நேரத்துல. ஆனால் நாம் நடக்கிறதுக்கே ஆண்டுகள் பல ஆகிறது. இங்கதான் நாம் புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம அறிவாலும் மனதால் நடக்கக்கூடியவங்க. இதை புரிஞ்சுட்டு செய்யுங்க, மறுபடியும் பேசலாம். சரியா?